இது IN4NET-இன் சமூக பார்வை.
தண்ணீர் குடிக்கிறது அப்படிங்கிறதே ஒரு நல்ல விஷயம். அதுவும் வண்ண வண்ணமா இருக்கக்கூடிய நிற பாட்டில்கள்ல தண்ணியை குடிக்கிறது குழந்தைகளுக்கு பிடித்தமான விஷயம். ஆனா அதுல சில பயன்பாடுகள் இருக்கு அப்படின்னு தெரிஞ்சுக்கிட்டா பெரியவங்களும் அதுல குடிக்கலாம். அதன்படியான ஒரு காணொலியை தான் நாம இப்ப பார்க்க போறோம். சில வண்ண நிற பாட்டில்ல தண்ணிய சூரிய ஒளியில படும்படியா வைக்கும்போது அந்த வண்ணங்கள் சூரிய ஒளியில இருக்கக்கூடிய சக்திகளை உள்வாங்கிக்கும் அப்படிங்கிறது ஒரு முக்கியமான விஷயம். அதன் மூலமா தண்ணீரினுடைய சக்திகள் அதிகரிக்கும் அப்படின்னு சொல்றாங்க. சரி, எவ்வளவு நேரம் தான் சூரிய ஒளி படுற மாதிரி நம்ம வைக்கிறது அப்படின்னு பார்த்தா அது ஒவ்வொரு பருவநிலையை பொறுத்து மாறுபட்டுக்கிட்டே இருக்கும். வெயில் காலங்கள்ல ஒரு வாட்டர் பாட்டில்ல தண்ணியை ஊத்தி 2 மணி நேரம் சூரிய ஒளி படுற மாதிரி வச்சாலே சூரிய ஒளியில இருக்கக்கூடிய நல்ல சத்துக்களை உள்வாங்கிக்கும் அப்படின்னு சொல்றாங்க. குளிர்காலத்துல இதை செய்யறதுக்கு ஒரு நாள் முழுக்க கூட தேவைப்படலாம். உடல் எடையை குறைக்கிறதுக்கு தண்ணி மிகுந்த பயன்படும் அப்படிங்கிறது தெரியும். ஆனா எந்த கலர் வாட்டர் பாட்டில்ல குடிச்சா ரொம்ப சீக்கிரமா உடல் எடையை குறைக்கலாம் அப்படிங்கிற ஒரு செய்தியும் இப்ப வெளிவந்திருக்கு. உடல் எடையை குறைக்க பயன்படக்கூடிய நிறம் மஞ்சள் நிறமா. மஞ்சள் நிறம் உடல் எடையை சமன் செய்யும் நிறமா கருதப்படுது. இந்த நிற பாட்டில்ல சூரிய ஒளிப்பட்ட தண்ணீரை சாப்பாட்டுக்கு முன்னாடி, அதுவும் அரை மணி நேரத்துக்கு முன்னாடி குடிச்சோம் அப்படின்னா உடல் எடை குறைக்கிறதுக்கு அது உதவுமா. இந்த இன்ஃபர்மேஷன் உங்களுக்கு பயனுள்ளதா இருந்ததுன்னா லைக் அண்ட் ஷேர் பண்ணுங்க. அண்ட் உங்களுடைய எண்ணங்களை நம்மளுடைய கமெண்ட் செக்ஷன்ல பதிவிடலாம். IN4NET சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் ஐக்கானை பிரஸ் பண்ணுங்க.